இந்த இயக்கத்தை வளர்த்திட்ட 70 இயக்கட்ட எஸ்.டி. ஜெயபால் போன்ற பல முன்னோடிகள் இருக்கக்கூடிய, 103 முன்னோடிகள் இருக்கக்கூடிய நல்ல இனிய பொறுப்பாளர்கள் கூட்டம். அத்தனை கூட்டத்தையும் பார்க்கிற போது நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. இந்த நாடாளுமன்றம், மதுரை நாடாளுமன்றம் மாண்புமிகு அருமையான எடப்பாடியார் அறிவிக்கிற வேட்பாளரை வெற்றி பெற வைத்த தீர்வது என்ற முடிவோடு வந்திருக்கிற அத்தனை பேரையும் பார்த்து மகிழ்கிறேன். நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. நான் பொறுமையா சில செய்திகளை சில நிமிடங்களில் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். குறிப்பிட்டு சொல்வோமேனால், இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற தேர்தல். திடீரென்று அறிவித்தாலும் கூட அதிமுக தொண்டன் எப்போது சோதனை வந்தாலும் வீறு வென்று வளர்ந்து வெற்றி பெறுகிற ஆற்றல் மிக்க ரத்தத்தை சிந்தி வேர்வை சிந்தி வளர்த்த இந்த இயக்கத்தை வெற்றி பெற வைப்பதை முன்னோடியாக இருப்பார் என்பதற்கு தான் இன்றைக்கு மதுரையிலே நம்முடைய மாண்புமிகு மாவட்ட முன்னாள் அமைச்சர் அவர்கள் தமிழகத்துல தேர்தல் அறிவிச்ச உடனே முதல் கூட்டமாக இந்த மதுரையில தான் இவ்வளவு வெற்றி கூட்டம் வைத்துக் கொண்டிருக்கிறார். நான் வரவேற்க பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா உங்களோடு இணைந்து பணியாற்றியவன், வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக மேயராக நீங்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து பணியாற்றிய காரணத்தால் உங்களுடைய அமைச்சரோடு நானும் பங்கு பெற்று உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதல்ல நம்மளை பொறுத்த வரைக்கும் அருமையான எடப்பாடியார் இன்றைக்கு வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், புரட்சி தலைவி அம்மாவை போன்று பல சோதனைகளை சந்தித்து எல்லாவற்றையும் மீட்டெடுத்து இன்றைக்கு அதிமுகவின் சின்னமான ஒப்பற்ற சின்னமான இரட்டை இலை சின்னத்தை நமக்கெல்லாம் தொடர்ந்து பெற்றுக் கொடுத்துக்கின்றவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். தலைமை கழகத்தை எடுத்துக் கொடுத்தவர். இன்றைக்கு அருமை எடப்பாடியார் மிகப்பெரிய ராஜதந்திரியாகத்தான் நாங்கள் எல்லாம் பார்க்கிறோம். 65 சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு அருமை எடப்பாடியாரை பார்க்கிற போது எங்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சி எல்லாம் அந்த சட்டமன்றத்திலே இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலினை விரலை காட்டிக் கொண்டிருக்கிறார். அண்ணன் எடப்பாடி கேட்கிற கேள்விக்கு ஒரு நாள் கூட சரியான பதிலை இந்த திமுக தலைவர் ஸ்டாலின் சொன்னதே இல்லை. எங்களுக்கெல்லாம் பெருமையா இருக்கும். புள்ளி விவரத்தை கையிலே வைக்காமல் மனதிலே வைத்து அள்ளி வீசுகிற அற்புதமான பேச்சாளராக, ஆற்றலாளராக, செயல் வீரராக அருமை எடப்பாடியார் இந்த இயக்கத்தை காப்பதற்காக அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெற்றி அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இந்த நாடாளுமன்றத்தில் பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம், போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம இழந்து விட்டோமே, தொடர்ந்து ஆளுங்கட்சியாக இருந்து இழந்து விட்டு நினைக்கிறோம். ஒரு கணக்கிட்டு பாருங்கள், இன்றைக்கு இருக்கிற வாய்ப்பு நமக்கு என்ன தெரியுமா? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் வஸ்து தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும், அகில உலகம் பரப்புவதற்கு காரணமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தமிழகம் தயாராக இருக்கிறது. கொலை, கொள்ளை, குற்றம் அத்தனையும் இந்த திமுக ஆட்சி. அதனோடு மட்டுமல்ல, அதிமுக என்பது உட்கட்டமைப்பு கட்டமைப்புல மிகச் சிறப்பு மிக்க இயக்கம். நான் சொல்லவில்லை, இன்றைக்கு ஊடகங்கள் அத்தனையும் சொல்கின்றன. எவ்வளவோ வகையிலே நம்ம எல்லாம் அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். இந்த தேர்தலில் எப்படி நம்ம வெற்றி பெறும்? சில பேர் அந்த கூட்டணி பெரிய கூட்டணியா இருக்கு, எப்படி வெற்றி பெற முடியும் என்று சில பேர் தவறான கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மதுரையும் விருதுநகருமே முன்னோடி. அருமை எடப்பாடியார் குறிப்பிட்டதை போல நீங்கள் நன்றாக நினைத்து பாருங்கள். 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு இழந்தோம். அருமை சகோதரர் இன்றைக்கு இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி ராஜ் சத்யன் வெறும் 1,30,000 ஓட்டு வித்தியாசம் தான். எவ்வளவு வித்தியாசம்? வெறும் 1,30,000. பல இடங்களில் பல லட்சங்கள் வித்தியாசம் இருக்கிற போது மதுரை நாடாளுமன்றத்தில் 1,30,000 வாக்கு வித்தியாசம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். சரி, 2021 சட்டமன்றத்தில் நடக்கிற போது இந்த 6 தொகுதி கணக்கெடுங்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் செல்லூரார் அவர்கள், மதிப்பிற்குரிய அமைச்சர் பெரிய அவர்கள், ஏனைய 4 தொகுதிகள், மதுரை தெற்கு தொகுதி அத்துணை கணக்கெடுத்தீங்கன்னா வெறும் 67,000 ஓட்டு தான் அதிமுக குறைய வாங்கியிருக்கோம். எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கோம்? 6 தொகுதியும் புள்ளி ஒரு கணக்கை கையிலே வைத்திருக்கிறேன். வெறும் 67,000 68,000 வாக்கு வித்தியாசம் தான் நம்ம குறைய வாங்கியிருக்கோம். இந்த எதிர்ப்புணர்ச்சி அதிமுக இன்னைக்கு ஆர்ப்பரித்து எழுந்திருக்கிறோமே, அனைத்து இந்திய அதிமுக போர்க்குணம் எடுத்திருக்கிறோமே, இந்த 66,000 ஓட்டுல வெறும் 35,000 ஓட்டு வாங்கினா கூடுதலாக அந்த ஓட்டுகளை திருப்பினால் அதிமுக வெற்றி கொடி நாட்டும். இதுதான் வரலாறு. விருதுநகர் நாடாளுமன்றத்துல 78,000 ஓட்டு தான் வித்தியாசம். 5 6 சட்டமன்றத்தை எடுத்து கணக்கிட்டு பார்த்தா அங்கே வேறுபாடு அதிகமான வாக்கு வித்தியாசம் இல்ல. 60 70 20 21ல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு வாங்கியிருக்கோம், ஓட்டு வாங்கியிருக்கோம். அதனால நமக்கு இது பெரிய விஷயம் இல்லை. வெற்றி கனி நம்முடைய எட்டுகிற நிலையில இருக்கிறது, எட்டாத நிலையில இல்லை. அதற்காக பாடுபட வேண்டியது நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் முன்கூட்டியே நம்மளை எல்லாம் பயிற்சி கொடுத்துட்டாங்க, பூத்து கமிட்டியை கொடுத்துட்டாங்க. இன்றைக்கு வார்டுல ஒவ்வொரு பூத்து வாரியாக மிகச்சிறந்த நிலையில பூத்து கமிட்டி நீங்க எல்லாம் போட்டிருக்கீங்க. அருமைக்கு வர பகுதி செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒவ்வொரு பூத்திலையும் 20க்கு குறையாத பூத்து உறுப்பினர்கள், பாசறை நண்பர்கள், மகளிர் அத்தனை பேர் இருக்கிறோம். நம்ம போராட வேண்டிய நிலைமை. திமுக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற தவறுகள் எல்லாம் சுட்டி காட்டுகிற பொறுப்பு நம்முடைய பூத்து கமிட்டிக்கு இருக்கு. அந்த பூத்து கமிட்டி பணிக்காகத்தான் இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டத்தை நம்முடைய அருமை சகோதர செல்வ அமைச்சர் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. நீங்க ஒவ்வொன்றா சிந்தித்து பாருங்க. மதுரையில இன்றைக்கு இந்த வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் மீண்டும் நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த 5 ஆண்டு காலத்துல அவர் இந்த மதுரை பகுதிக்கு என்ன நன்மை செய்த அருமைச்சர் அண்ணாதுரை குறிப்பிட்டதை போல என்ன திட்டத்தை நாடாளுமன்றத்தில் கேட்டு பெற்றிருக்கிறார்? அவர் வாதாடி பெற்றிருக்கிறாரா?
இல்ல சாதித்திருக்கிறாரா? எந்த திட்டத்தையும் அவர் செய்யல. ஒரே ஒரு செய்தியை தான் சொல்லுவாங்க. என்ன செய்தினா, அவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு, காவல் கோட்டம் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு, அதனால அவர் மிகப்பெரிய ஆளுன்னு. அந்த காவல் கோட்டை புஸ்தகத்தை நண்பர்களே, அருமை பெரியோர்களே, சாகித்ய விருது வாங்கியிருந்தால் அந்த காவல் கோட்டை புஸ்தகத்தை நம்ம அருமை சகோதரன் அமைச்சர் வேணா படிச்சிருப்பாரு. நான் கூட படிக்கல, நீங்க யாராவது படிச்சிருக்கீங்களா? காவல் கோட்டை ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு, யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம மட்டும் இல்ல, அதுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்காங்க. சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்க எல்லாம் எம்பி ஆகணும்னா இந்திய துணைக்கண்டத்துல 1000 பேர் வாங்கணும். நீ சாகித்ய அகாடமி வாங்கினா அது உனக்கு பயன்படும். நீ ஒரு பவனுக்கு விருது வாங்கலாம், ஒரு பவனுக்கு செயினை போடலாம். இந்த மதுரை மக்களுக்கு என்ன பண்ணீங்க? மதுரை மக்களுக்கு எந்த திட்டத்தை கொண்டு வந்தீர்கள்? எந்த திட்டமும் கொண்டு வரல. நான் வரும்போது பார்த்துட்டே வந்தேன், தெப்பக்குளம் நீர் நிறைந்திருக்கிறது. நம்முடைய அமைச்சரும் அனைவரும் முயற்சி செய்து அந்த நீரை நிறைத்தது அனைத்து இந்திய அண்ணா திமுக. இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் கூடுதல் கட்டிடத்தை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திமுக. வைகை கரையோர சாலையை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திமுக. அண்ணா மேம்பாலத்தை, பல்வேறு உயர்மட்ட பாலங்களை, என்எஸ் பெருங்காயம், நம்ம காளவாசல் பாலம், அத்தனை பாலங்களை கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திமுக. நீங்க எந்த திட்டத்தை திமுக வலிந்து பேசுனீங்களா? எந்த திட்டமாவது கொண்டாந்தீங்களா? அவங்க ஸ்டாலின் அப்பா பேர்ல ஒரு நூலகத்தை மட்டும் கட்டிவிட்டு இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகின்ற முயற்சி, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியவில்லை. அடிக்கடி வெங்கடேசன் எய்ம்ஸ் எய்ம்ஸ் பத்தி பேசிக்கிட்டே இருப்பாரு. அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக திருப்பரங்குன்றம் தொகுதியில் தான் வருது. நான் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இன்றைக்கு வெளி உலகத்துக்கு சொல்லாவிட்டால் கூட எத்தனை கடிதம் எழுதி அந்த மத்திய அரசிடமிருந்து பல்வேறு பதில்கள் வந்திருக்கின்றன. அந்த பதில 26ஆம் ஆண்டு தான் அது கட்டி முடிக்கப்படும் என்ற பதிலை அங்கே இருக்கிற சுகாதாரத்துறை அமைச்சர் பல கடிதங்கள் வாயிலாக இருக்கிறார். அதைத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை நாங்கள் அழுத்தம் கொடுக்காம இருக்கோம். என்ன காரணம்? 2026ஆம் ஆண்டு முடிக்கிற போது தமிழகத்தில் மாண்பு எடப்பாடியார் முதலமைச்சராக இருப்பார். அவருடைய திருக்கரங்களாலே திருப்பரங்குன்றத்தில் இருக்க எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்படும் என்ற வாசகங்களை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு செங்கல் எடுத்து வச்சவரு, இவருக்கு துணை நின்றவரு, அதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுவரை இங்க இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த திட்டத்தில வெறும் அறிக்கையை மட்டும் கொடுப்பாரு. நம்ம ஊடகக்காரர்கள் அந்த செய்தியை மிகச்சிறப்பா போடுவாங்க, வரவேற்கத்தான் செய்வாரு. வெறும் அறிக்கையும் நோட்டீஸையும் தவிர அவருக்கு எந்த செய்தியும் கிடையாது, எந்த வரலாறும் கிடையாது. இன்னைக்கு கூட நான் அந்த நினைச்சேன், இ பெரியசாமி அங்க திண்டுக்கல்ல சொல்லியிருக்காரு, ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சி திண்டுக்கல்லில் வெற்றி பெறும் இருக்காரு. அப்ப மதுரையில தோத்து போகும்னு இ பெரியசாமி அடையாளம் காட்டிட்டார்.
ஐ பெரியசாமி திண்டுக்கல்ல இன்னைக்கு சொல்றாரு. இன்னைக்கு மாலை பேப்பர்களை பார்த்தால், ஊடகத்தை பார்த்தால் சொல்லுவார், திண்டுக்கல்லில் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சி வெற்றி பெறும், அப்ப மதுரையில மார்க்சிஸ்ட் கட்சி தோத்து போகும் அர்த்தம். திமுக காரங்க வெளியே சொல்லிட்டாங்க. திமுக காரனுக்கு நல்ல தொடர்பு இருக்கிறதா? நான் சொன்னேன், 6 தொகுதி சொன்னேன். அந்த 6 தொகுதியில மதுரை மாநகர, மதுரை நாடாளுமன்றத்துல அங்க மேலூர் தயாளர் 35 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கிறோம். மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அதிகமா ஜெயிச்சிருக்கிறோம். இங்க இருக்கிற தெற்கு தொகுதி அதிமுக கோட்டாது, அதுல வெறும் 6000 ஓட்டுல தான் இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சாரு. அங்க இருக்கிற மத்திய தொகுதியில் நம்முடைய ஒரு வேட்பாளரை ராம்நாத்ல இருந்து கொண்டு வந்து போட்டோம். அந்த வேட்பாளர் அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அமைச்சராக இருக்கவர். தேர்தல் நடக்கும்போது எங்க இருப்பார் தெரியுமா? பிடிஆர் எங்க இருப்பாரு? தேர்தல் நடக்கும் போது அமெரிக்கால இருப்பாரு. எங்க இருப்பாரு? அவர் இந்த திமுகவை வெறுத்து ஒதுக்கி போய் என்னடா செய்யலான்னு காத்திருக்காரு. ஆக மதுரை நாடாளுமன்றம் வெற்றி கனி அதிமுக அருகாமையில இருக்கிறது. அதுதான் பொருள். வேற எந்த கட்சி வடக்கு அதிமுக கோட்டை, அங்க சிறுபான்மை மக்கள் கடந்த முறை வாக்களிக்க தவறியதை நேற்று நம்முடைய சட்டம் நம்முடைய மாண்பு அமைச்சர் சொன்னாரு. அதன் விளைவு குறைந்த ஓட்டு குறைஞ்சிச்சு. இப்ப என்ன, அதிமுகவுக்கு சிறுபான்மை மக்கள் பெருவாரியான ஆதரவை இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் இன்னைக்கு வழங்குறாங்க. அதன் விளைவுதான் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அதிமுக 40 தொகுதி ஜெயிச்சிட்டு இருக்கு. இந்த கூட்டணி சேருமா கூட்டணி சேராதா என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப இந்த நேரத்துல அறிஞர் எடப்பாடியார் அங்க பாமக ஒரு புறம் பேசுறாங்க, தேமுதிக. ஆனா அத்தனையெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாரும் எந்த கூட்டணி இருந்தாலும் எந்த கூட்டணி இல்லாவிட்டாலும் அம்மா சொன்ன வாசகங்கள் மக்கள் தான் அதிமுகவின் கூட்டணி. ஏன்னா நமக்கு நினைவு இருக்குது. நான் நேற்று சொன்னதை திருப்பி நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு பாமக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் கூட அன்றைக்கு அதிமுகவுக்கு நன்றி கடன் பெற்றிருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தான் அன்றைக்கு அந்த பாமகவோட கூட்டணி அமைந்த காரணத்தால் இன்றைக்கு சொல்கிற மாம்பழ சின்னம், அந்த சின்னத்தை அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது அனைத்து இந்திய அதிமுக. இன்னைக்கு பம்பர சின்னம் திமுக போய் கிடைக்குமா கிடைக்காதான்னு சிக்கல்ல இருக்காங்களே மதிமுக வைகோ, அந்த பம்பர சின்னத்தை வாங்கி கொடுத்தது அனைத்து இந்திய அதிமுக. இன்னைக்கு திமுக போன கிடைக்குமா கிடைக்காதான்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. தேமுகவின் எதிர்கட்சி தலைவராக மாண்புமிகு விஜயகாந்த் அவர்களை அனைத்து இந்திய அதிமுக புரட்சி தலைவர் அம்மா தான் கூட்டணியா உருவாக்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் கூட்டணி கட்சி நினைவு இருக்க மறந்துவிட முடியாது. ஆக கூட்டணி நம்மள சேருகிறது சேரவில்லை என்பதில்லை. இன்றைக்கு சிறுபான்மை மக்களின் கூட்டணி கிடைத்திருக்கிறது. ஆக நமக்கு தன்னம்பிக்கை வேண்டும். அதிமுக என்ற கட்சி இவைகளெல்லாம் நம்முடைய மனதிற்கு படுவது சொல்றேன். நம்முடைய மாண்பு அறிஞர் எடப்பாடியார் அறிவிக்க இருக்கிற வேட்பாளர்கள் மிகச்சிறந்தவராக, மிக நல்லவராக, இனியவராக, அனைவரோடும் பழகக்கூடியவராக இருப்பார் என்பதனை நாங்கள் எல்லாம் நிச்சயமாக உறுதியளிக்கிறோம். அந்த அடிப்படையில தான் நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த மதுரை நாடாளுமன்றம் வெற்றியை நோக்கி 4 தொகுதி இருக்கு. எங்க மேலூர் மதுரை கிழக்கு இருக்கு. பல பேர் பயமுறுத்துவாங்க, மதுரை கிழக்குல அமைச்சர் இருக்காரு, நிறைய செலவழிப்பாரு, பண்ணுவாரு. இந்த தடவை செலவுகள்லாம் கொடுத்து மக்கள் மத்தியில் எடுபடாது. மக்கள் மிக சரியாக நிற்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதிலே, தவறு செய்கிற அமைச்சரை வீழ்த்துவதிலே அதிமுக சரியா இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு திமுக பட்டியல் இருக்கு, எத்தனை வழக்குகள். இன்றைய எல்லா அமைச்சரும் நீதிமன்றத்துக்கு ஏறி இறங்கணும். ஏன்னா முன்னாள் அமைச்சர் ஏறி இறங்கின காலம் வேற. இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்களே செந்தில் பாலாஜிலிருந்து, பொன்முடியிலிருந்து, கே கே இருந்து, தங்க தென்னரசுல இருந்து வரிசையா பட்டியல் எடுத்தா அத்துணை அமைச்சர்களும் நீதிமன்ற படிக்கட்டில் ஏறி இறங்க வேண்டிய அவல நிலைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறது. தேர்தல் வருது. அதோடு நம்மளுடைய இயக்கத்தை கெடுப்பான்னு சில பேர் நினைச்சோம். சில பேர் ரெட்டை இலையை முடக்குவோம்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக அதிமுக நமக்கு என்ன பதட்டத்தை ஏற்படுத்துவாங்களே தவிர ஒரு முறையும் அறிஞர் எடப்பாடியார் அதிமுக காப்பாற்றுவதிலே தவறு செய்ய மாட்டார், வெற்றி வாய்ப்பை இழக்க மாட்டார். எத்தனை முறை நீதிமன்றத்துக்கு போவீங்க? கீழமை நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் அத்தனையிலும் வெற்றி பெற்றவர் யார்? மாண்பு அறிஞர் எடப்பாடியார் தான் வெற்றி பெற்றார். ஆகவேதான் இப்ப இந்த 2 நாள் இருக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருச்சு. இப்பயும் போய் நம்மளை இடைஞ்சல் கொடுக்க நினைக்கிறாங்களே நம்ம கூட இருந்தவங்க. சில காலம் கூட இருந்தவங்க பொறுமையா வெளியேறாம இன்றைக்கு ரெட்டலையை முடக்க வேண்டிய அறிவிப்பு கொடுக்கிறார்களே, அவர்கள் எல்லாம் வீழ்த்த வேண்டிய கடமை அதிமுகவுக்கு இருக்கிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற மதுரை மாநகர் எப்பயும் ரொம்ப எழுச்சியா இருப்பாங்க. நானும் அதே தலைவர் அருமை செல்லூர் ராஜு அவர்களும் சரி, பல்வேறு பகுதி செயலாளர்கள் அவர்களும் சரி, எப்போதுமே மாநகர் எந்த நிகழ்ச்சி எடுத்தாலும் எதையுமே சிறப்பாக நடத்துகிற வரலாறு உண்டு, வெற்றியை பெறுகிற வரலாறு உண்டு. அந்த வகையில் மாநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் புறநகர் கிழக்கு மாவட்டம் இணைந்து இந்த வெற்றியை கொண்டு வர வேண்டும், அதற்கு நல்ல பணி ஆற்ற வேண்டும். அந்த வகையில ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சிறப்பான செய்தியை செய்வதை விட வெற்றி ஒன்றையே நம்முடைய நோக்கமாக கருதி இந்த முறை நாம் வெற்றி பெற்றால்தான் புரட்சி தலைவர் நமக்கு கொடுத்த இரட்டை இலை சின்னத்தை முழுமையான வெற்றிகரமான சின்னத்தை உருவாக்க முடியும். இதுதான் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் அதுவும் மதுரை, விருதுநகர் போன்ற நாடாளுமன்றங்கள் நமக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு, ரொம்ப தூரமா இல்ல. சற்றே நீங்கள் இந்த சோம்பேறதை மறந்து உழைப்போமேனால் வெற்றி கனியை பெறுவதற்கு வாய்ப்புண்டு. அந்த வகையில் தான் இன்னைக்கு எங்கெல்லாம் மகிழ்ச்சி. நான் வரும்போது சாலையில பார்க்கிறோம், அமைச்சர் இவ்வளவு பேர் அதிமுக தொண்டை இருக்கும்போது இப்படி தோற்கின் எப்படி வெல்லும், அதான் நம்முடைய நோக்கம். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சொல்றேன், இத்தனை பேரும் செயல்பட ஆரம்பிச்சோம்னா சாலையில நிக்கிறாங்க, தெப்பக்குளம் வரைக்கும் நிக்கிறாங்க, முனிச்சாலை வரைக்கும் அதிமுக நிக்குது. இத்தனை தொண்டர்களை வைத்துக் கொண்டு அதிமுக வெற்றியை பெறாவிட்டால் நம்முடைய உழைப்பிலே குறை இருக்கிறது என்று அர்த்தம். ஆகவே முழுமையாக உழைக்கிற மனப்பக்குவத்தோடு வெற்றியோடு அருமையான எடப்பாடியார் எங்களுடைய மாவட்டத்தில் மிக தெளிவாக சொல்லுவார், உழைப்பு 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 என்பார். அந்த உழைப்பு மட்டும் இருக்குமேனால் இந்த தேர்தல் நம்முடையது, வருகிற நாடாளுமன்றம் நம்முடையது, வருகிற சட்டமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா அதிமுக மிகப்பெரிய வெற்றியினை பெறும் என்பதை சொல்லி நல்ல ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட கழகம் எங்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. இந்த வாய்ப்புக்கு அவருக்கு நன்றி சொல்லி இங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அருமை அண்ணன் அருமை எடப்பாடியார் மிக விரைவில் அறிவிக்க இருக்கிறார்கள். அந்த அறிவிப்புக்கு இணங்க அந்த இனியவரை நல்லவரை நல்ல பக்குவப்படுத்தி மிகச்சிறப்பாக வெற்றி பெற செய்ய வேண்டும். நமக்குடைய வேட்பாளராக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய தலைமைக்கு உகந்தவர்களாக தலைமை சொல்கிற மிக சரியான தருணத்திலே வெற்றி பெறக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வாய்ப்புகளை உணர்ந்து கொண்டு மிகச்சிறப்பாக பணியாற்றுவோம், வெற்றி பெறுவோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ் காப்போம், அம்மா புகழ் காப்போம். அருமையான எடப்பாடியார் அவர்களை தமிழகத்தின் முதலமைச்சராக்கி மகிழ்ச்சி அடைவோம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி.